கோவை மாவட்டம் வடவள்ளி அருகே காவலர் என்று கூறி பணம் பறிக்க முயன்ற 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடவள்ளி அருகே செந்தில்குமார் என்பவர் வீட்டில் தனியாக இருந்தபொழுது 2 பேர் தாங்கள் காவலர்கள் என கூறி திருட முயற்சி செய்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து செந்தில்குமார் அளித்த புகாரின் பேரில் விஷ்ணுகுமார், முன்னாள் ராணுவ வீரர் ஜிம்சன் மற்றும் கார்த்திக் ஆகிய மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தேனி மாவட்டம் குள்ளப்புரம் அங்கன்வாடி மையத்தின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்து சமையலறை ஸ்டவ் மற்றும் சமையலறை பொருட்கள் சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கன்வாடியில் போதிய குடிநீர் மற்றும் கழிவறை வசதிகள் இன்றி காணப்படுவதுடன் அங்கன்வாடி அருகே கழிவறை கொட்டி திறந்த வெளியில் இருப்பதால் குழந்தைகள் தவறி விழும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து பல முறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். குடவாசல் அருகே கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாரான 500 ஏக்கர் நெற்பயிர்கள் மழை நீரில் சேதமடைந்தது. திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு 1,50,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடி பணி நடைபெறுகிறது. குறிப்பாக குடவாசல் மற்றும் நன்னிலம் சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக பெய்த கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த 500 ஏக்கர் குறுவை நெற்பயிர்கள் வயலில் தரையோடு தரையாக சாய்ந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். உடனடியாக அதிகாரிகள் இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளான தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், தளி, அஞ்சட்டி உள்ளிட்ட இடங்களில் பெய்த தொடர் மழையால் அந்தேவனப்பள்ளியில் சாலை ஓரத்தில் இருந்த மரம் வேரோடு முறிந்து விழுந்தது. சாலையில் முறிந்து விழுந்த மரத்தால் தேன்கனிக்கோட்டை அஞ்சட்டி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் விரைந்து சென்ற நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையில் முறிந்து விழுந்த மரத்தை அப்புறப்படுத்திய பின் போக்குவரத்து சீரானது. இந்தியா முழுவதும் 46 சிவப்பு நிற புளியம்பழ மரங்கள் மட்டுமே உள்ளதால் அதனை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த ஜவ்வாது மலையில் உள்ள அத்திப்பட்டு மலை கிராமத்தில் மலைவாழ் மக்களுக்கு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு பழங்குடியினர் நலத்துறை துணை ஆட்சியர் கோமதி தலைமையில் நடைபெற்றது. ஜவ்வாது மலைப்பகுதியில் இயற்கையாகவே விளையக்கூடிய புளியம்பழத்திற்கு உலகம் முழுவதும் நல்ல வரவேற்புள்ளதால் அவற்றை மதிப்பு கூட்டு முறையில் விற்பனை செய்ய ஆலோசனை வழங்கப்பட்டது. உலகத்திலேயே அரிய மரமாக உள்ள சிவப்பு நிற புளியம்பழத்தை மலைவாழ் மக்களிடம் காண்பித்து அவற்றின் சிறப்புகளை எடுத்துக் கூறி மலைவாழ் பெண்களிடம் மரக்கன்றுகளை வழங்கினர்.
தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் மீன்பிடி துறைமுகம் வழியாக இலங்கைக்கு கடத்தப்பட்ட ரூபாய் 40 லட்சம் மதிப்பிலான பீடி இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த 42 மூட்டை பீடி இலைகள் மற்றும் சரக்கு வாகனத்தை கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். இதில் தப்பி ஓடிய கடத்தல் கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் பெரியபேட்டை பாலாற்றின் கிளை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கோட்டை பகுதியில் இருந்து பெரியபேட்டை பகுதியை இணைக்கும் தரைப்பாலம் சேதமடைந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் பெரியபேட்டை, கொடையாஞ்சி, அம்பலூர் ஆகிய பகுதிகளுக்கு பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். மேலும் பாலாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கும்பகோணத்தில் பெய்த தொடர் மழையால் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. கருப்பூர், அசூர் உள்ளிட்ட பகுதிகளில் சம்பா சாகுபடிக்காக நெற்பயிர்கள் நடவு முடிந்த நிலையில் நேற்றும் நேற்று முன்தினமும் தொடர்ந்து இரவில் பெய்த கனமழையால் கொரநாட்டு கருப்பூர் பகுதிகளில் 500 ஏக்கருக்கு மேல் நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதனால் உடனடியாக வடிகால் வசதியை சீர் செய்து உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி அருகே அடைக்கம்பட்டி மற்றும் அம்பலக்காரன்பட்டியில் காணப்பட்ட 2 மலை பாம்புகளை கண்டு தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் துவரங்குறிச்சி தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் பெயரில் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து மலைப்பாம்புகளை பாம்பு பிடிப்பான் உதவியுடன் லாவகமாக பிடித்தனர். மேலும் பிடிக்கப்பட்ட 2 மலைப்பாம்புகளும் துவரங்குறிச்சி வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு வனப்பகுதியில் விடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பிங்க போஸ்ட் சாலையில் காட்டெருமைகள் கூட்டமாக உணவு தேடி சாலை ஓரங்களில் உலா வந்த காட்டெருமைகளுடன் ஆபத்தை உணராத வகையில் சுற்றுலா பயணிகள் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனால் காட்டெருமைகள் சாலையை கடக்க முடியாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டதை அடுத்து சுற்றுலா பயணிகள் வனவிலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது எனவும் ஆபத்தை உணராமல் வனவிலங்குகள் முன்பு புகைப்படம் எடுப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட வனத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் ஆலம்பாடி சாலை அருகே ரவி என்பவரின் வீட்டிற்குள் நுழைய முயன்ற கொடிய விஷம் கொண்ட கண்ணாடி விரியன் பாம்பை சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டு காப்பு காட்டிற்குள் எடுத்து சென்றனர். மேலும் இரவில் மழை பெய்த காரணத்தால் வீட்டின் அருகில் இருந்த புல்வெளி பகுதியில் இருந்து பாம்பு வந்திருக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
சென்னை நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் Vijay வீட்டில் மர்ம நபர் நுழைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதால் நடவடிக்கை வேண்டாம் என காவல்துறையிடம் Vijay தரப்பு தெரிவித்துள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலையில் பூட்டப்பட்டிருந்த வீட்டின் கதவை உடைத்து உள்ளே நிறுத்தப்பட்டிருந்த டூ வீலரை முகமூடி அணிந்த இரு இளைஞர்கள் திருடி சென்றனர். இதுகுறித்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் வெளியாகியுள்ளது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.